மாற்றுத்திறனாளிகளை நம்மில் ஒருவராக மட்டுமே பார்க்க வேண்டும் என பார்வையற்றவர்களுக்கு வீடு வழங்கும் திட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப.சிதம்பரம் கூறியுள்ளார். மதுரை அருகே சத்தியமங்கலத்தில் ரோட்டரி சங்கம் சார்பில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளை கட்டி கொடுத்து வருகின்றனர். கடந்த 2003ஆம் ஆண்டு துவங்கி தற்போது வரை சுமார் 22 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போது வீடு ஒன்றிற்கு ரூபாய் 2,75,000 செலவில் 8 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு நேற்று திறப்பு விழா நடைபெற்றது.
ரொட்டேரியன் PDG Deenachandran அவர்களே, திரு என் முருகதாஸ் அவர்களே, ரொட்டேரியன் SL Sethumadhava அவர்களே,
இதில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப.சிதம்பரம் கலந்து கொண்டு வீடுகளை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய சிதம்பரம், நம்மில் அனைவருமே ஏதோ ஒரு வகையில் மாற்றுத்திறனாளிகள் தான்.
பொறியாளர் ரொட்டேரியன் திரு முருகேசன் அவர்களே மற்றும் ரோட்டரி கிளப்பினுடைய உறுப்பினர்களே,
ஆதலால் மாற்றுத்திறனாளிகளை இரண்டாவது குடிமக்களாக பார்க்காமல் நம்மில் ஒருவராக பார்க்க வேண்டும் என கூறினார்.
உறுப்பு அல்லது பார்வை அல்லது பேச்சு இழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நாம் பார்க்கக்கூடாது. நமக்கு அவர்கள் சமமானவர்கள், ஈடானவர்கள். இயற்கையிலே அவர்களுக்கு ஒரு குறை ஏற்பட்டிருக்கிறது. அந்த குறையை நம்மால் இயன்ற அளவு தீர்த்து வைப்பதுதான் சமுதாயத்தினுடைய